ஆயுஷார் அதில் அவங்களோட செய்யல ரோசம் வார்த்தை வரல ஆனால் ரோசத்துடைய விளைவு இந்த விபச்சாரம் சம்பந்தமான குற்றச்சாட்டு வருது ஆயுஷார் அதி அல்லாவுக்கு வந்த நேரத்தில் ரசூலுல்லா சலல்லா ஹுலை வசல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டாங்க நீதியாக நடந்து கொண்டாங்களா நீதி இல்லாமல் நடந்து கொண்டாங்களா நீதியாக நடந்து ரசூல் சல்லா அலுவலாம் ஆயிஷா அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க ஆயிஷாவே நீங்கள் பாவம் செய்திருந்தால் நீங்கள் பாவம் செய்திருந்தால் நீ அதாவது நீங்கள் பாவம் செய்த இன் குந்தி அல்மம்தி பிஷை இம்மின தம்பி ஃபஸ்தஃபிரில்லாக ஃபைன் அல் அப்த இதா தாப தாப அல்லாஹு அலே நீங்கள் ஒரு பாவம் செய்திருந்தால் அதுக்கு பின்னால் நீங்கள் இறைவனத்தில் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் தாலா என்ன செய்வான் மன்னிச்சிருவா அதனால நீங்கள் மன்னிப்பு கேளுங்க இல்லை ஃபைன் குன்தி பரி ஆ நீங்கள் தூய்மையான பெண்ணாக இருந்தால் ஃபச யுபர் உக்கில்லா அல்லாஹ் உங்களை தூய்மைப்படுத்துவான் அப்படின்றான் எவ்வளோ நீதியான வார்த்தை ஆனால் ஐஷா ரூலாம் கண்ணால் கண்ணீர் விட்டாங்கிற வார்த்தை ரசூலாங் சொன்ன உடனே இதுதான் நம்ம புரிஞ்சுக்கொள்ளாத இடம் வீட்டில் பெரும்பாலும் சண்டை வருது நான் சரியா தானே நீயே சும்மா அழுகிறான்னு கேட்போம் சரியா தானே ரசோலா பேசினாங்க ரசுலா பிள்ளைய பேசினாங்களா இல்ல ஆனா ஆயுஷார்லாம் கண்ணீர் விட்டு அழுதா ரசோலா இந்த வார்த்தையை சொன்ன உடனே ஆயுஷா ரதுலா வந்து கண்ணீர் விட்டு அழுதார்கள் இவ்வளவு நிர்வாகம் செய்யக்கூடிய ரசோல்லாங்களுக்கு அது தெரியாதா நிச்சயமாக தெரிந்திருக்கும் ரசோல் சர்திருக்கும் ஆனால் சில கட்டங்கள் ரசூல் சரல்லா அவள் அந்த நிலையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு என்ன செய்திருக்கும் இருந்திருக்கேன் சமுதாயத்துக்கு என்ன செய்யணும் பதில் சொல்லணும்

ரசூல் சல்லா அலுவலம் அவர்களுக்கு எழும்பி நன்றி சொல்லுங்க அல்லாஹுத்தாலா எப்படி உங்களை தூய்மைப்படுத்திட்டான் அதுக்கு ரசூல் சல்லா அலுவலகம் அவர்கள்ட்ட எழும்பி நன்றி சொல்லுங்க அப்படின்னா கேட்டாங்க அவருக்கு நாயே நன்றி சொல்லணும் கேட்டான் அவருக்கு நான் ஏன் நன்றி சொல்லணும் நான் அல்லாவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும் அவருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னான் ரசூல் சலாஹலம் கோவப்படலை ரசூல் சல்லாஹம் அவர்கள் கோவப்படவில்லை ரசூல் சல்ல சொல்றீங்க நான் உங்க குற்றத்தை நம்பினனா அப்படின்னு கேட்கணும் நம்ம கேட்கற மாதிரி ஆனால் ரசூல் சொல்லலாம் அப்படி கேட்கல ஆயுஷர் நான் அல்லாவுக்கு தான் நன்றி சொல்லணுமே தவிர இவருக்கு நான் நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க அது அல்லாவுடைய தூதரண்டி ஸ்தானத்தில் இல்ல கணவன் என்ற அப்படி சொன்னாங்க எதன் அடிப்படையில் எப்பொழுதும் புரிந்து கொள்ளுங்கள் கணவன் எப்படி பேசணும் மனைவி நினைப்பா தெரியுமா நிச்சயமா நீ இந்த தவறு செஞ்சிக்க மாட்டாங்க நிச்சயமா நீ இந்த தவறு செஞ்சிக்க மாட்டேன் யாரோ உன் மீது அவதூறு கட்டிக்கிறாங்க அதில் சந்தேகமே இல்லை அல்லாஹ் உன்னை தூய்மைப்படுத்துவான் நான் உண்ட பக்கம் தான் உன்னி யோசிக்காதேண்டா அந்த இடத்துல தான் ஆயிஷா ரதியுல்லாவன் அவர்கள் ரசூல் சல்லா அலுவலி வல்லாம் அவர்களுக்கு கிளம்பி நன்றி செலுத்திருப்பாங்க நீங்கள் நடுநிலையாக நின்றுங்க பாருங்க அது நடுநிலை குடும்ப விஷயத்தில் சில இடங்கள் என்ன செஞ்சிடும் மனைவிடைய உள்ளத்தை என்ன செஞ்சிடும் பாதிச்சிடும் இதுதான் கணவனுக்கும் தாய்க்கும் மாமியாருக்கும் மருமகளுக்கும் வர பிரச்சனை நிறைய பேர் உடப்பில்லை நீதி தாயிட்ட போகிறது தாயிட்ட போய் விசாரிக்கிறது அம்மா நான் உங்களுக்கு தெரியும் சின்னத்துல இருந்தே நேர்மையானவன் சரியா தாய்க்கு தான் தெரியும் நேர்மையா இல்லையாண்டி நான் சின்னத்துல இருந்தே நேர்மையானவன் எனக்கு போய் வைஃப் இப்படி ஒரு விஷயம் சொல்றா உண்மையா இருந்தா நீங்க செஞ்சது பிழைதான் என்னடா தாய்கிட்ட நீ இப்படி பேச வாரியான்னு திருப்பி கேட்பான் அப்புறம் போற தாய் மாறிட்டா இப்ப இவர் வெளியே போயினா தாய் மாறிட்டா முந்தி எல்லாம் நேர்மையா தான் இருந்தா இப்ப நடுநிலாண்டா கூட கோவப்படுறான் இல்ல தாய் மாறிட்டான் சொன்னா நீ மாறிட்ட நீ உன் தாய் எப்படி நிக்கணும் தெரியுமா அம்மா நிச்சயமா நீங்க தவறு செஞ்சுக்க மாட்டீங்க தான் தாய்கிட்ட நிக்கணும் எப்படி நிச்சயமாக நீங்க என்னைய பெத்த நீங்க எனக்கு எதிராக ஏதாவது செஞ்சிருப்பீங்களா ஏன்டா குடும்பம் பிரியோன்னு நீங்க நினைச்சிருப்பீங்களா நிச்சயமா நீங்க தவறு செஞ்சிருக்க மாட்டீங்க அதான் தாய் மீது உங்களுக்கு அடிப்படையா நம்பிக்கை என்ன நான் பாக்குறேன் நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கு மகன் ஏண்ட பக்கம் நிற்கிறான் அப்புறம் மனைவி கிட்ட போகணும் நீ எனக்கு எப்பயாவது துரோகம் செய்வாயா செய்ய மாட்டாங்க மனைவி என்பது நிச்சய கணவனுக்கு எப்பயா மனைவி துரோகம் செய்வா செய்ய மாட்டாங்க இதுல ஏதோ புரிந்துணர்வுலாம் நடந்து நான் பார்த்துக்கிறேன் நீ ஒன்னும் யோசிக்காத நான் தாயிட்ட பேசிக்கிறேன் இதுதான் பதில் அதை விட்டுட்டு அங்கே நீதிபதி இங்கேயும் நீதிபதி நீதிபதி நின்ற உடனே ரெண்டு பேர் இவர் எதிரி யாரு இவர் மகன் இருக்கிறார் தானே மனைவிட்டையும் எதிரி தாயிட்டையும் எதிரி ஏன் நீ நீ எங்க நீதிபதியா இருக்கணுமோ அங்கதான் நீதிபதியா இருக்கணும் எங்க நீ பாசக்காரராக இருக்கணுமோ அங்க பாசக்காரனாக மட்டும்தான் என்ன செய்யணும் இருக்கணும் உங்க ரெண்டு பேர்ட்டையும் அவர்கள் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா உங்களோட நீதி அல்ல இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா நீ யார் பக்கம்ன்றது அதான் பிரச்சனை நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்களே என்னமோ சின்ன பிரச்சனை நடந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு இவங்க ரெண்டு பேரும் எதிர் நினைக்கிறாங்க நீ யார் தீர்வு சொல்லலாம் அவங்களுக்கு தெரியுமே அதெல்லாம் பிரச்சனை நீ எந்த பக்கம் நிற்கிறாய் என்றது பிரச்சனை நீங்க வந்து எப்பொழுதும் மனைவி பக்கம் இருக்கணும் தாய் பக்கம் இருக்கணும் நீங்க ரெண்டு பேருக்கும் தேவை இதுதான் மிக முக்கியமான விஷயம் இதை புரிஞ்சு கொள்ளாமல் நீதி வழங்கி ஒரு முப்பது நீதி வழங்கிப்பார் அதுக்கு பிறகு ரெண்டு பேருத்தையும் இவர் எதிரி ஆயிப்பார் அதுபோல் இவர் என்ன நினைக்கிறாண்டா இயல்பிலே நீதி குணமும் உள்ள எனக்கு ஏன் இப்படி ஆகிட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க பிழை அன்புள்ள சகோதரர்களே உலக பெரிய கோடே கோட்டே என்ன செய்து ஒரு மாதத்துக்கு தள்ளி போடுகிறோம் கொஞ்சம் தள்ளி போறதுல சில பிரச்சனைகள் ஆறி போகும் சில பிரச்சனைகள் உண்மைகள் வெளியே வரும் சில குற்றவாளி இயல்பா என்ன செஞ்சிருவாங்க வெளியே வந்துடும் விசாரிக்க முடியாம தள்ளி போடுற ஒரு பகுதி அது வேற ஆனா இப்படி ஒரு பகுதி இருக்கிறது என்ன செய்யணும் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அன்புள்ள சகோதரர்களே குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் சச்சரவு பின்னால கோபங்கள் குரோதங்கள் என்ற காரணங்கள் இருப்பதை போல நீ எனக்கு உரிமை என்கின்ற பகுதியும் நிறைய என்ன செய்து இருப்பது இருக்குது என்பதை புரிந்து கொள்ளணும் எந்த அளவுக்கு நான் பாருங்க ரசூல்லாய் சல்லா அலி வல்லாம் அவர்களும் ஆயிஷா ரதி சாதாரண கலந்துரையால் நிறைய பேர் குடும்பங்களை சண்டையா முடிஞ்சிக்கிறா இல்லையா சாதாரண கலந்துரையா ரெண்டு பேரும் உட்கார்ந்தாலே அஞ்சு நிமிஷத்துல என்ன செஞ்சிடும் அது வந்து பெரிய சண்டையில வந்து முடிச்சு அது காரணம் என்ன தெரியுமா நம்ம வந்து எப்படி இதை நிர்வகிக்கணும் என்கின்ற அந்த தூர பார்வை இல்லாதனால உலகத்தையே நிர்வாகம் செஞ்சிருப்பாரு அங்க ஃபெயிலியர் ஆயிடுவார் எப்படின்னு சொன்னால் ரசூல்ல்லா அலைஹி வஸல்லம் வந்து ஆயிஷா ரசூல் சல்லா உலைய செல்லாம் அவர்கள் ஆயிஷா இல்லாமல் முன்னால தலைவலின்னு சொல்றாங்க எனக்கு சரியான தலைவலி ஆயிருக்குது அப்படின்னு சொல்ற வார அசா அப்படின்றான் அவர் சொல்லிட்டாங்க ரசூலுல்லாஹி சொல்லிட்டாங்க அலைஹி இவல்லா அவளசில் என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் ஏன் நோயெல்லாம் பற்றி கவலைப்படணும் நீங்கள் மரணித்தாள் ரசூலா நல்ல முறையில் சொல்கிறோம் என்ன ரசூலா நகைச்சுவையாக போய் சொல்ல மாட்டாங்க நீங்கள் மரணித்தால் உங்களுக்கு துவா கேட்க போகிறோன்னா யார் இருப்பேன் நான்தான் இருப்பேன் நான்தான் உங்களுக்கு தொழுவிப்பேன் அது பெரிய ஒரு ஈமானுள்ள ஒரு பெண்மணிக்கு அது சந்தோஷம் நிச்சயமா ஐஷாக்கு அந்த சந்தோஷம் தான் ஆனா ஐஸ்வாரர்லாங் அந்த இடத்துல ரசூர்லாங்க சொன்ன அந்த பகுதியை பார்க்கல எதை பார்த்தாங்கன்னு சொன்னால் ரசோலாங் எப்படி சொல்றாங்க நான் உங்களை கவனிட்டு நானே குளிப்பாட்டி நானே தொழுவித்து நானே பிரார்த்தனை செய்வேன் அப்படின்றான் ரசூர் செல்லு நான் திருப்பி என்ன சொன்னாங்க தெரியுமா அடுத்த நாள் கல்யாணம் முடிச்சிருவீங்க ஹதீஸ்ல வர ஆதாரபூர்வமான செய்தி எப்படி அடுத்த நாள் நீங்க திருமணம் முடித்து விடுவீர்கள் அப்படின்னு நாங்கள் ரசூர் செல்லாலு சர்மா உடனே எப்படி இருக்கும் நாங்க அந்த மதிரிசில ஓடி எடுப்போம் உருப்படியா தொழுகையை பத்தி ஜனாசா பத்தி பேசிட்டு இருக்கிற டைம்ல உனட புத்தி போகலையே அப்படியே நம்ம வரலாறு ஃபுல்லா எடுத்துக்கு நம்ம எப்ப வரலாறு அப்படி போயிருவோமே எப்பயும் அந்த இடத்துல வந்து அந்த பிரச்சனையை உண்டாக்கி சிக்கலாக்கி அந்த நரகமாக்கிறாங்க அவ்வளவுதான் ரசூல் சொல்லாலும் சிரிச்சாங்க பல் அனவார் சொல்லுவாங்க இல்லை எனக்குத்தான் தலைவலி நாங்க ரசூல் அப்படின்னு என்ன உங்களுக்கு முன்னால நான் மௌத் மௌத்தாகிருவேன் ரசூல் சொல்லுவாங்க என்ன சொன்னாங்கடா பல் அனவார் எனக்கு என்னது சரி எனக்குத்தான் தலைவலி நான் செய்றாங்க வேதனை அளிக்கிறாங்க சல்லாஹ் அவர்கள் திருப்பி சொன்னார்கள் என்ற செய்தியை தவிர மற்றபடி உள்ள அம்சத்தை அவர்கள் என் மீது உள்ள உரிமையில தான் என்ன செய்தார்கள் பேசினார்கள் அன்பதை தான் ரசூல்லாங் அந்த சொன்னாங்களே தவிர மற்றபடி ரசூல் சல்லாவது எந்த வார்த்தையும் சொல்லவில்லை என்பதை பார்க்கிறேன் காரணம் நபியோர்கள் புரிந்து கொண்டார்கள் நான் விடுபடக்கூடாது என்பதை சிந்தனை நான் அவர்களோடு இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய சிந்தனை என்பதை மட்டும் தொடரவில்லை அந்த ஒரு ரோஷம் என்கின்ற குணம் இருக்க தான் பல வகையில் கணவனை பெண்கள் என்னதான் நடந்துட்டாலும் விட்டு கொடுக்காமல் பேசக்கூடிய பல தருணங்கள் என்ன செய்யலாம் நீங்கள் பார்க்கலாம் எங்கேயும் நீங்க என்னமெல்லாம் நடந்திருக்கும் பெரிய இதே நடந்து இந்த கணவன் ஆய்ந்து அட்டு தசக வெளியே போய் சரி வராது அப்பன்னு ஆயிரம் ஒரு ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கில் என்ன செஞ்சிருப்பாங்க பிரச்சனையை சொல்லியிருப்பாங்க ஆனால் மனைவி மார்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு கூடி என்னமெல்லாம் பேசுவாங்க ஒரு மணி நேரம் ஊருடைய பிரச்சனையெல்லாம் பேசிட்டு நம்மளுக்கு என்னத்துக்கே ஊர்பலாயின்னு பேசிட்டு போவாங்க ஆனால் ஒரு மணி நேரம் பேசியிருப்பாங்க இந்த மாதிரிலாம் பேசியிருப்பாங்க ஆனால் கணவனை பற்றி பிளஸ் மட்டும்தான் என்ன செஞ்சிருக்கும் கூடுதலாக நல்ல பெண்களால் அது மட்டும்தான் பேசப்பட்டிருக்குமே தவிர மைனஸாக பேசப்பட்டிருக்காது காரணம் எனது என்கின்ற அந்த பகுதி எனவே நம்ம இந்த ரோசம் என்கின்ற பகுதி இருக்குது இதை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில் ரோசத்தின் காரணமாக ஏதாவது பிரச்சனைகள் வருகிறது என்று சொன்னால் அதை நம்ம அதுக்கேத்த முறையில் அணுகணும் ரோச நேரத்தில் பேசவே கூடாது ரோச நேரத்தில் நீங்க அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய உரிமை என்ன தெரியுமா அதை நீங்க கேட்பதுதான் அதை நீங்க கேட்பதுதான் மிகப்பெரிய உரிமை நீங்க அமைதியை கேட்டு கேட்கிறேன்னு சொன்னா நீங்க கேட்கிறேன் அவங்களுக்கு விளங்கணும் பேசு பேசு இப்படி சொல்றதெல்லாம் கேட்கறது இது சண்டை உண்டாக்குறது அப்படி அல்லாமல் பேச விட்டு அது அமைதியாக உள்வாங்க உள்ளத்தில் என்ன செய்து அதை உள்வாங்க அமைதியாக இருந்து எல்லாம் முடிந்த பின்னால் அமைதியாக இருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் உபதேசித்தால் பல பல உலகத்தில் உள்ள மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா நிறைய குணமுடையவர்கள் என்னை விட உயர்ந்த குணமுடைய ஒத்த இருக்க மாட்டானான்னு தேடுறான் அந்த குணத்தை வந்து அவனால் மட்டும்தான் ஒத்தடம் கொடுக்க முடியும் அவர்கிட்ட போங்க பெரிய ஆறுதல் ஆயிருக்கும்னு நினைப்பாங்க அவர்கிட்ட பேசுங்க பெரிய ரிலாக்ஸாக உங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும் அவர் பேசுகிற அவர் தான் உங்களுக்கு பெரிய ஆறுதலாக என்ன செய்வார் இருப்பார் அவர் உங்களுக்கு நிறைய கைட் பண்ணி இதெல்லாம் எதனால வந்தது தெரியுமா எல்லா குணங்களையும் மென்று வாழ முடிந்த சில நல்ல குணங்கள் என்ன செய்யுது இருக்குது அந்த மாதிரி நம்ம வாழ்வோமாக இருந்தால் நிச்சயமாக குடும்ப வாழ்க்கையுடைய ஆயிரம் பிரச்சனைகள் என்ன செய்ய போயிருக்கும் நிச்சயமாக கணவன்மாருடைய பலவிதமான ரோசங்களை பெண்கள் பொறுத்து போக வேண்டும் அதில் சந்தேகம் கிடையாது கணவனா கணவன்மாருடைய பலவிதமான ரோசங்களை பெண்கள் பொறுத்து போக வேண்டும் அதில் சந்தேகம் கிடையாது ஆனால் ரோசம் என்ற பகுதி கூடுதலாக அங்கிருந்து வெளிப்படுவதனால தான் நான் கணவன் எப்படி அதை அணுக வேண்டும் கணவன் எப்படி அதை நிர்வகித்துக் கொள்ள வேண்டும் பெண்களிடத்தில் ரோசம் அதிகம் உண்டு என்பதை பெண்கள் எப்படி என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அதை எப்படியெல்லாம் நம்ம என்ன செய்யணும் கவனிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விஷயங்களை நான் இந்த இடத்திலே தொகுத்து சொன்னேன் ரோசம் என்கின்ற பகுதி ஒரு அழகான குணம் எங்கள் குழந்தைகளிடத்தில் கண்டால் கூட நாங்கள் என்ன செய்யணும் அதை வளர்த்து விட வேண்டும் சில பொழுதுகளில் நீங்கள் பல வருடங்களாக கொடுக்கின்ற கல்வியை விட அந்த குழந்தைக்கு கொடுத்திருக்க ஆளுமை மிக்க ரோஷம் இருக்கிறதே அவனை முன்னேற்றம் அவனை என்ன செய்யும் பல இடங்களை கொண்டு போய் அவனை நிறுத்தும் என்பதில் சந்தேகமே கிடையாது அல்லாஹு ரபுல் ஆலமீன் நல்ல குணங்களை நெறிப்படுத்தி அதை நல்ல முறையில் வாழ்க்கையில் பயன்படுத்தவும் நிர்வகிக்கவும் எம் அனைவர்களுக்கும் ஆற்றல் தந்த அருள்